சீசன் டைமில் விலை கம்மியாக கிடைக்கக்கூடிய நுங்கு மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதை மட்டும் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க பார்த்தாங்கன்னா விடவே மாட்டாங்க. செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கேரட்டில் பாதி கேரட் மட்டும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த மிக்சி ஜாரை மூடி வச்சுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன தொக்கு இருந்தாலும் பரவாயில்லை. இப்போ இதே போல் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த கேரட் அப்படியே இதில் ஊற்றிக்கலாங்க. கூடவே ஒரு கப் அளவு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இந்த மிக்சி ஜாரை கழுவி நம்ம அப்படியே இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த கேரட்டோட பச்சை ஸ்மெல் போகணும், அதுக்காக ஒரு தடவை இதை ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. இது நல்லா கொதி வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் கேரட்டில் இருக்கக்கூடிய நிறமும் தண்ணியில் இறங்கும். கேரட்டும் நல்லா சூப்பராக வெந்து கிடைக்கும். கொஞ்சம் கூட பச்சை வாடையும் இல்லாமல் இருக்கும். ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதே போல் கொதிக்க விட்டாவே போதுங்க. கேரட்டில் இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாமே போயிடும். இப்போ நான் கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதோட நிறத்தை இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக காட்டும், அதுக்காக கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறது ஆப்ஷனல் தாங்க. இப்போ நம்ம கூடவே ஒரு கப் அளவு காய்ச்சின பால் சேர்த்துக்கிறேங்க. நாம் இதில் எந்த அளவுக்கு பால் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மஞ்சள் தூளில் இருக்கக்கூடிய நிறமும் கேரட்டில் இருக்கக்கூடிய நிறமும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிடும். இப்போ பால் ஒரு தடவை கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இனிப்பு சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை, வெல்லம், சீனி இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சீனியில் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எனக்கு இது இனிப்பு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு பார்த்து எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் நீங்கள் இப்போவே இனிப்பு சேர்த்துக்கணுங்க. இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதி வர வச்சுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக இதே போல் நுங்கு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம நுங்கு வாங்கும்போதே நுங்குக்கு மேலே இருக்கக்கூடிய தோல் அப்படியே தான் இருக்கும் இல்லைங்களா? இந்த நுங்கை நம்ம அப்படியே செய்ய முடியாது. இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இதே போல் நம்ம ஒரு 2 நிமிஷம் தண்ணி ஊற்றி வச்சோம்னா நுங்குக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தோலெல்லாம் சட்டுன்னு வந்துடும். கை வச்ச உடனே நம்ம கையில் அப்படியே வந்துடும். இதுக்காக தான் நம்ம வந்து கொஞ்ச நேரம் இதே போல் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறோம். ஒருவேளை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த நுங்கு ரொம்ப பிஞ்சு போய் உள்ளே இருக்கக்கூடிய ஜூஸ் எல்லாம் வெளியே வந்திருக்கு அப்படின்னா இதே போல் தண்ணியில் போடாதீங்க, அந்த ஜூஸ் எல்லாம் வேஸ்ட் ஆகிடும். இப்போ இதே போல் அதோட தோலை மட்டும் எடுத்துகிட்டு சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாம் இதில் எந்த அளவுக்கு நுங்கும் எந்த அளவுக்கு பாலும் சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டு அடிப்பொலியாக இருக்கும். இப்போ இதே போல் நம்ம சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கட் பண்ணி வச்சுட்டு இது எல்லாத்தையும் ஓரமாக வச்சுக்கலாம். இப்போவே நம்ம இதை சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாதுங்க. கையில் எடுத்து பார்க்கும்போது இது ஒரு சின்ன சின்னதாக நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கும். இது நம்ம கடல் பாசி அப்படின்னு சொல்லுவோம். எல்லா மளிகை கடையிலையுமே கிடைக்கும். கடல் பாசி அப்படின்னு கேட்டிங்கன்னாவே கொடுப்பாங்க. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம இதே போல் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைஞ்சு கிடைக்காது, கொஞ்சம் கொர கொரன்னு கொஞ்சம் நீளமாக கிடைக்கும். நம்ம இதை கையில் எடுத்து பார்க்கும்போது இதே போல் இருக்கும்.
ரொம்ப நைஸாக பவுடர் பண்ணணும் அப்படின்னு கிடையாதுங்க. ஏற்கனவே நம்ம பாலை நல்லா கொதிக்க வச்சுக்கிறோம். இந்த டைம்லேயே தேவையான அளவுக்கு இனிப்பு சேர்த்துருக்கிறோமான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். எக்ஸ்ட்ரா இனிப்பு தேவைப்படுதுன்னா இப்போவே நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இனிப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா இப்போ நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த கடல் பாசியை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கரைஞ்சி வர்றதுக்கு 2 நிமிஷம் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே விட்டுக்கோங்க. போட்ட உடனேயே இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ பால் நல்லா கொதி வர ஆரம்பிக்குது. நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த கடல் பாசியும் நல்லா கரைஞ்சி வர ஆரம்பிக்கும். கடல் பாசி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய நுங்கு இருக்கு இல்லைங்களா, அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. அடுப்பை ஆன் பண்ணி வச்சுட்டு நம்ம இதை வேக எல்லாம் வைக்கக்கூடாது. ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் கடைசியாக அந்த நுங்கை சேர்த்துக்கணும். இப்போ ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதே போல் ஒரு பரந்த தட்டோ அல்லது ஒரு பவுலோ எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வச்சுக்கக்கூடிய இந்த பாலை அப்படியே இதில் ஊற்றிக்கலாங்க. இது பார்க்குறதுக்கு இப்போ இந்த மாதிரி நல்லா தண்ணியாக இருந்தாலும் போக போக இது நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அதுக்கு காரணம்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த கடல் பாசி தான். அதை அகர் அகர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது நல்லா செட்டாகி கிடைக்கிறதுக்கு 1/4 மணி நேரம் ஆகும். நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் செட்டாகி கிடச்சிடும். இப்போ இது நல்லா ஆறி வந்திருக்குது பாருங்கள். நல்லா செட் ஆனதுக்கப்புறம் பார்க்கும்போது நல்லா கெட்டியாக இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வெயில் காலத்தில் வெயிலுக்கு எதமாக நல்லா சில்லுன்னு ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும், ஹெல்த்தியாக நாமளே ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதே போல் நம்ம கட் பண்ணி எடுத்து பார்த்தோன்னா பார்க்குறதுக்கே அப்படியே அல்வா மாதிரி இருக்குங்க. இப்போ ஒரு பீஸ் மட்டும் நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருந்தால் தான் இது நம்ம வாயில் மென்று சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த நுங்கும் கூடவே சேர்ந்து மெல்லும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. இதே போல் நம்ம இருக்கக்கூடிய எல்லாத்தையும் சின்ன சின்ன பீஸாக நமக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நுங்கு சீசனில் மட்டும்தான் நம்ம இதே போல் நுங்கில் செய்ய முடியும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி. இந்த பால் காயக்கூடிய டைம் தான். பால் காய்ச்சிட்டோன்னா அப்படியே எடுத்து ஊற்றிட வேண்டியது தான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்.